தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருவது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ராம்ஜி தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்ஜி. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன?
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தன்னை தொடர்புபடுத்தி வீடியோ வெளியிட்ட டெல்லியைச் சேர்ந்த பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் வழக்கில் குற்றப்பாட்ட குற்றம் சாட்டப்பட்டுள்ள சயான் மற்றும் அலையான் மனோஜ் ஆகியோருக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மான நஷ்டஈடு கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்குல சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக வழக்கை மாஸ்டர் நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில உயர்நீதிமன்றம் வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க இயலாது எனவும் தமது வீட்டில் சாட்சியத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்று கோரி எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு புதிய மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனுவை ஏற்ற உயர்நீதிமன்றம் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க எடப்பாடி பழனிசாமிக்கு விளக்கம் அளித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர் ஆணையர் எஸ் கார்த்திகேயன் பாலனை என்பவரும் உயர்நீதிமன்ற தனி நீதிபதி நியமித்தார்கள். இந்த உத்தரவை எதிர்த்து பத்திரிகையாளர் சாமுவேல் மேத்யூ மேல்முறையீடு மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கானது இன்று நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி தரப்புல ஆஜராகி இந்த வழக்கு விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் நீதிமன்றம் அதை மறுத்துவிட்டது. மாஸ்டர் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆஜராவதில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என கூறக்கூடிய காரணங்கள் ஏற்றுக்கொள்ளபடியாக இல்லை என தெரிவித்த நீதிபதிகள் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என ஏற்கனவே கூறியதை மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு நினைவுபடுத்துவதாக நீதிபதிகள் தெரிவித்தார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பான பாதுகாப்பை வழங்கி வருவதால் எடப்பாடி பழனிசாமி மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராக அறிவுறுத்தல் வழங்க அவர் தரப்பு வழக்கறிஞருக்கு உத்தரவிட்டும், மேலும் உயர்நீதிமன்றத்தில் உரிய பாதுகாப்பு இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி எந்த தயக்கமும் தேவையில்லை, அவர் நேரில் ஆஜராகி சாட்சியமும் அளிக்கலாம் என எடப்பாடி பழனிசாமிக்கு நீதிபதிகள் அறிவுறுத்தினார்கள். இந்த அறிவுறுத்திய பிறகு இந்த வழக்கு விசாரணையை ஜனவரி ஐந்தாம் தேதி அன்று ஒத்திவைத்திருக்காங்க.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்ஜி.